சுட்டாங்க போங்க நண்பர்களே, முடிச்சு சுட்டாங்க போங்க. எனக்கெல்லாம் ஒரு மினி ஹார்ட் அட்டாக்கே வந்துட்டு போயிட்டு ப்ரோ. ஏன்னு கேட்டீங்கன்னா வீட்டுக்குள்ள அந்த ஏ டூ த்ரீ கொடுக்க போற அந்த புல்லட் வந்து முத்துக்குமரனுக்கு தான், கண்டிப்பா முத்துக்குமரன் தான் கிடைக்கும்னு சொல்லிட்டு முன்னாடியே நம்ம பேசி என்ன கலர் புல்லட் வாங்கலாம், என்ன சிசில வாங்கலாம், என்ன மாடல் வாங்கலாம்னு சொல்லி நம்ம பயங்கரமா பேசிட்டு இருந்தோம். கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். சடனா பார்த்தா வீட்டுக்குள்ள அது ஒரு டாஸ்கா வச்சு விட்டாங்க ப்ரோ. என்ன ப்ரோ நீங்க நீங்க இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு மாதிரி பதட்டம் வந்துட்டு ப்ரோ. ஏன்னு கேட்டீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம், வீட்டுக்குள்ள வந்து ஏ டூ த்ரீ வந்து ஒரு புல்லட் கொடுக்கறதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனா அந்த புல்லட் எப்படி கொடுக்கறதா வச்சிருந்தாங்க, வீட்டுக்குள்ள இந்த சீசனோட எண்டுல யார் அதிகமான கேப்டன்சி இந்த வீட்டுக்குள்ள வாங்கியிருந்தாங்களோ அவங்களுக்கு அந்த புல்லட்னு வச்சிருந்தாங்க. அந்த வகையில வீட்டுக்குள்ள கவனிச்சு நிறைய பேர் ரெண்டு தடவை கேப்டன் ஆயிருந்தாங்க, நிறைய பேர் ஒரு தடவை தான் கேப்டன் ஆயிருந்தாங்க. ஆனா நிறைய பேர் ரெண்டு தடவை கேப்டன் ஆயிருப்பாங்கல்ல, அந்த நபர்கள் எல்லாமே இடையிலே எவிக்ட் ஆகி வெளியே போயிட்டாங்க. மீதி இருக்க எல்லாருமே ஒரு ஒரு தடவை தான் கேப்டன் ஆயிருந்தாங்க. ஓகேவா? இப்படி அப்ப கடைசியா வீட்டுக்குள்ள ஒரு தடவை ஒரு கேப்டன்சி போட்டி வச்சிருந்திருப்பாங்க, நீங்களே கவனிச்சிருப்பீங்க. நம்ம முத்துக்குமரன், பவித்ரா, ஜெஃப்ரி இந்த மூணு பேரும் அந்த கேப்டன்சி போட்டியில போட்டி போட்டிருப்பாங்க. ஒருவேளை அந்த போட்டியில முத்துக்குமரன் வின் பண்ணியிருந்தா ரொம்ப ஈஸியா அவங்க கைக்கு புல்லட் வந்திருக்கும். ஓகேவா? ஆனா அந்த டாஸ்க்ல முத்துக்குமரன் என்ன பண்ணிட்டான், அந்த டாஸ்க்கை பவித்ராக்கு விட்டு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேம் வந்து விட்டு கொடுத்தான். விட்டு கொடுத்தனால கடுப்பான பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா மொத்த டாஸ்க்கையும் அழிச்சு விட்டு இதுக்கப்புறம் உங்களுக்கு கேப்டனும் கிடையாது, உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸும் கிடையாதுன்னு சொல்லி காண்டாய் ஒரு மாதிரி திட்டி விட்டு போயிட்டாப்ல. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள கேப்டன்சி அப்படிங்கிறது வைக்கவே இல்லை. ஓகேவா? சோ அந்த இது சொல்லி முடிச்சா அடுத்த நாள் வீட்டுக்குள்ள வந்து அந்த ஏ டூ த்ரீ வந்து அவங்களுக்கான ஸ்கோர் போர்டை காமிச்சிருப்பாங்க. யார் யார் எவ்வளவு தூரம் கேப்டன் ஆயிருக்கா அப்படிங்கிற ஸ்கோர் போர்டை காமிச்சிருப்பாங்க. அந்த ஸ்கோர் போர்டுல மொத்தம் அஞ்சு பேர் இருப்பாங்க. முத்துக்குமரன், விஜய் விஷால், அருண், தீபக் அண்ணன், மஞ்சரி, இந்த அஞ்சு பேர் ஆக்சுவலா அந்த கேப்டன்சி போர்டுல இருப்பாங்க. எல்லாருமே ஒரு ஒரு தடவை தான் வின் பண்ணிருப்பாங்க. மேபி யாராவது ஒருத்தர் ரெண்டு தடவை வின் பண்ணியிருந்தா கூட அவங்களுக்கு அந்த புல்லட் கிடைச்சிருக்கும். பட் இருந்தாலுமே எல்லாரும் ஒரு தடவை தான் வின் பண்ணியிருந்தாங்க. அப்ப நம்ம என்ன யோசிச்சிருந்தோம், ரைட்டு, எப்படி பார்த்தாலும் கடைசியில யார் இந்த வீட்டை விட்டு கடைசியா எவிக்ட் ஆகுறாங்களோ அவங்களுக்கு அந்த புல்லட்டை கொடுக்க போறாங்க. எப்படி முத்துக்குமரன் தான் கடைசியா போக போறாங்க கப்ப வாங்கிட்டு, அப்ப முத்துக்குமரன் தான் அந்த புல்லட் போக போறேன்னு சொல்லிட்டு நம்ம அந்த டைமே பேசி வச்சிட்டோம். ரைட்டு, முத்துக்குமரன் தான் புல்லட்டா. ஏன்னா அவன் அந்த அந்த புல்லட் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்குலாம் ஒரு ஒரு நாலு நாளைக்கு மட்டும் தான் ஆக்சுவலா வீட்டுக்கு நாலு நாள் ஒரு மூணு நாளைக்கு மட்டும் அந்த வீட்டுக்குள்ள நைட் வந்து தீபக் அண்ணன் வந்து பயங்கரமா பேசிட்டு இருப்பான். அப்பாவுக்கு ஒரு புல்லட் வாங்கி கொடுக்கணும், அப்பாவுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருப்பான். சொன்ன அடுத்த நாளும் அதுக்கு அடுத்த நாளும் வீட்டுக்கு அந்த ஏட்டு த்ரீக்கான அந்த ஸ்கோர் போர்டை போட்டிருப்பாங்க. அப்ப நம்ம அதெல்லாம் சேர்த்து வச்சு பேசியிருந்தோம். ரைட்டு, அப்பாவுக்கு புல்லட் கிடைச்சிட்டான்னு சொல்லி பேசி வச்சிருந்தோம். சடனா பார்த்தா வீட்டுக்குள்ள இன்னைக்கு அதை வச்சு ஒரு டாஸ்க் வச்சாங்க. நோ என்னடா சொல்றேன்னு கேட்டா, ஆமா ப்ரோ சடனா டாஸ்க் வச்சு விட்டாங்க. எபிசோட்ல பாத்திருப்பீங்க. ஆனா அந்த டாஸ்க்ல நான் வந்து முத்துக்குமரனை பாராட்டுறதை விட இன்னொருத்தரை கண்டிப்பா பாராட்டி ஆகணும். கண்டிப்பா முத்துக்குமரனை பாராட்ட தான் போறோம். ஏன்னா எப்பவுமே டாஸ்க் நம்ம ஆட தான் செய்வான். அந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, அவங்களுக்கான போட்டோவை நிறைய பீஸ் பீஸா கட் பண்ணி ஒரு மாதிரி பசில் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்த பசில் மாதிரி கொடுத்து வச்சிருக்காங்க. பசில் மாதிரி கொடுத்தது மட்டும் இல்லாம அந்த போர்டுல பசில சேர்க்கறதுக்கான ஒரு கட்டம் இருக்குது. கீழே வந்து ஒரு மூணு கட்டம் இருக்குது. ஓகேவா? கீழே மூணு கட்டங்கள் இருக்குது. அந்த மூணு கட்டத்துல என்ன போர்டை வைக்கணும்னா, அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நிறைய போர்டை கவுத்தி போட்டிருக்காங்க. ஏ டூ த்ரீக்கான போர்டு. அந்த ஏ டூ த்ரீக்கான போர்டுல சில போர்டுல வந்து நம்ம பிக் பாஸ்க்கான ஐ லோகோ இருக்குது, சில போர்டுல வந்து கங்க்ராச்சுலேஷன் அப்படின்ற மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த டாஸ்க் பேசஸ் என்னன்னா, நாலு பேர் சேர்ந்து பசர் அடிச்சுன்னா அந்த அவங்களுக்கான போட்டோஸ் வந்து கரெக்டா சேர்க்கணும். ஓகேவா? அந்த பஸ்ல வந்து கரெக்டா சேர்க்கணும். அந்த பஸ்ல சேர்த்து முடிச்சோன்னா இங்க ஓடி வந்து அந்த போர்டை எடுத்து எடுத்து பார்த்து கங்க்ராச்சுலேஷன் போட்டிருக்க போர்டை வந்து எடுத்துக்கொண்டு யாரு ஃபர்ஸ்ட் இந்த மூணு போர்டை அங்க சேர்க்கிறாங்களோ அவங்க வந்து வின்னர் ஆகுவாங்க. இல்ல அந்த டாஸ்க்ல நல்லா கவனிச்சுன்னா மொத்தம் நாலு பேர் விளையாடுறாங்க. ஏன்னா மஞ்சள் அவர்கள் எவிக்ட் ஆயிட்டாங்களே, மொத்தம் நாலு பேர் தான் ஆடுறாங்க. முத்துக்குமரன், விஜய் விஷால், தீபக், அருண், இந்த நாலு பேர் ப்ளே பண்றாங்க. நாலு பேர் ப்ளே பண்ணாம பஸ்ஸர் அடிச்ச அடுத்த செகண்ட் முத்துக்குமரன் என்ன பண்ணான்னு தெரியல, பஸ்ல சேர்த்துட்டான் ப்ரோ. ஓ அவ்வளவுதான். பஸ்ஸர் அடிச்சு எனக்கு தெரிஞ்சு நீங்க எபிசோட்ல பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். பஸ்ஸர் அப்பதான் அடிக்கிறாங்க. அடிச்சா இங்க பார்த்தா ஒவ்வொருத்தனும் ஒவ்வொருத்தர் போட்டோ இப்படி இப்படி தலைகளை வச்சிட்டு இருக்கான். இந்த பக்கம் காட்டினா முத்துக்குமாரன் அதுக்குள்ள சேர்த்துட்டான், அதுக்குள்ள சேர்த்துட்டான் ப்ரோ. சேர்த்தவன் பஸ்ல அடிக்கிட்டு அங்க போய் போர்டு பறக்க போயிட்டான். வேகமா போய் போர்டை பறக்க ஒரு போர்டை எடுத்துட்டு வந்து இங்க மாட்டும் போதுதான் அங்க எல்லாரும் அவங்க போட்டோ சேர்க்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு போர்டை எடுத்துட்டு வந்துட்டான். மொத்தம் மூணு போர்டு தான் வைக்க வேண்டியிருக்கு. அவன் ஒரு போர்டை எடுத்துட்டு வந்த பிறகு தான் இங்க எல்லாம் சேர்த்துட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு நடுவுல தான் அருண் அவர்கள் மரண மாசம் ஒண்ணு பண்றாப்புல. அருண் ஒரு மாதிரி ஃபயர் ஆடி இருப்பாப்ல நினைக்கிறேன். அருணும் அவருக்கான போட்டோக்கான பஸ்ல வந்து சேர்த்துட்டார். சேர்த்து முடிச்சுட்டு இங்க ஓடி வர்றாரு. அவருக்கான லக்கோ என்னமோ தெரியல, சடச்சன்னு அவரு ஒரு கார்டு எடுத்துட்டார். ஓகேவா? அவரு ஒரு கார்டு எடுத்துக்கொண்டு போய் இங்க சொருவியாச்சு. முத்துக்குமரன் ஒரு கார்டு எடுத்தாச்சு. இந்த பக்கம் பார்த்தா அருண் ஒரு கார்டு எடுத்தாச்சு. ரெண்டாவது இங்க பார்த்தா திருப்பி முத்துக்குமரன் ஒரு கார்டு எடுத்துட்டான். முத்துக்குமரன் ஒரு கார்டு எடுத்து அங்க போய் மாட்டிட்டான். அப்ப ரெண்டு கார்டு முத்துக்குமார் எடுத்துட்டான். ஒரு கார்டு எடுத்தா முத்துக்குமார் வின் பண்ணிடுவான். ஓகேவா? இங்கதான் ஆட்டம் கொஞ்சம் சுறுசுறுப்பான மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இந்த பக்கம் பார்த்தா திருப்பி அருண் அவர்களும் அடுத்த கார்டு எடுத்துட்டாங்க. அப்படியே அருண் அவர்களுமே அடுத்த கார்டு எடுத்தாச்சு. சோ ரெண்டு பேருக்குமே ஒவ்வொரு கார்டு தான் தேவைப்படுது. ரெண்டு பேருமே பயங்கரமா தேடிட்டு இருக்காங்க. ஆனா டப்புன்னு ஒரு செகண்ட்ல முத்துக்குமார் ஒரு கார்டு எடுத்து கொண்டு வந்து மாட்டிறான். ஓகேவா? கார்டு எடுத்து மாட்டி வந்து பஸ் அமைக்கிறான். இருந்தாலுமே முத்துக்குமார் எவ்வளவுதான் ஃபாஸ்டா முடிச்சாலும் செமையா ஆடினாப்ல, உண்மையா சொல்லி ஆகணும். ஃபாஸ்டா அடிச்சாலும் அதுக்கேத்த மாதிரி நம்ம அருண் அவர்கள் வேகமா வந்தாரு பாருங்க, பார்க்க நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன கேப் தான். ஏன்னா முத்துக்குமார் வந்து மூணாவது கார்டுல கொஞ்சம் தவிச்சான். அந்த மூணாவது கார்டுல ரெண்டாவது கார்டுல கொஞ்சம் தவிச்சிட்டு இருந்தான். அந்த இடத்துல அருண் அவர்கள் இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸ் ஆடி டப்புன்னு ஒரு கார்டு கிடைச்சிருந்தனா அருண் அவர்கள் வின் பண்ணிருப்பாங்களே. இருந்தாலுமே போட்டோ பஸ்ல வந்து சேர்த்தான் தெரியுமா முத்துக்குமரன், வேற லெவல் பண்ணிவிட்டாப்ல. சோ கடைசியில இப்ப முத்துக்குமரன் தான் அந்த புல்லட்டை வின் பண்ணிருக்காப்ல, அபிஷியலா வின் பண்ணிட்டாப்ல. நம்ம அந்த டைம் யோசிச்சுட்டு இருந்தது போகும்போது கொடுப்பாங்கன்னு இப்ப அபிஷியலா வின் பண்ணியாச்சு. இப்ப சொல்லுங்க, என்ன புல்லட் வாங்கலாம், கான்டினென்டல் ஜிடி வாங்கலாமா இல்ல நார்மல் என்ஃபீல்டை வாங்கலாமான்னு உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போட்டுப்பாங்க. மொத்தத்துல ஒரு மாதிரி வின் பண்ணிட்டாப்ல. இதுக்கப்புறம் அப்படியே கட் பண்ணி வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. யாரு? நம்ம வர்ஷினி அவர்கள், சுனிதா, சாச்சனா, ஆர்னோ அவர்கள், இந்த நாலு பேர் சேர்ந்து பேசுறாங்க. இந்த நாலு பேர் சேர்ந்து பேசும்போது ஆர்னோ தான் ஃபர்ஸ்ட் ஒரு டாபிக் எடுக்கிறாப்ல. கவனிச்சிங்களா? ஒயில் கார்டு ஆறு பேர் வந்தோம், ஆறு பேர் இப்ப வெளியே தான் இருக்கும். ரயான் மட்டும் தான் வீட்டுக்குள்ள இருக்கான். ம் ரயான் அந்த டிக்கெட் ஃபினாலே மட்டும் வாங்கல, அவன்லாம் அவுட் அப்படி சொல்லி சொல்றாங்க. அப்படி சொன்னோன்னே அங்க இருந்து எல்லாருமே ஆமா ஆமா ரயான்லாம் அவ்வளவுதான், டிக்கெட் ஃபினாலே மட்டும் வாங்கலன்னா அவன்லாம் அப்பவே அவுட் ஆயிருப்பான்னு சொல்றாங்க. அதான் எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது, எப்படி நீங்க சொல்றீங்க ரயான் மட்டும் டிக்கெட் ஃபினாலே வாங்கலன்னா எப்படி அவுட் ஆயிருவான்னு நீங்க சொல்றீங்க? எனக்கு புரியலையே. ரயான் அவனுக்கான கேமை வீட்டுக்குள்ள ஏதோ ஒன்று போட்டுட்டு தான் இருந்திருக்கான். சில நேரங்கள்ல நாமினேஷன்ல வரல, சில நாமினேஷன்ல வராம தப்பிச்சிருக்கான், நிறைய விஷயங்கள் பண்ணதான் செஞ்சிருக்கான். அது மட்டும் இல்லாம ஒரு இடத்துல நாமினேஷன் ஃபீ பாஸ் வாங்கியிருக்கான். இவ்வளவு விஷயங்கள் அவனுக்கான உழைப்பு போட்டு தானே இருந்தான். ஏதோ உழைப்பே போடாம உட்கார்ந்த மாதிரி சொல்றீங்க. ஓகே, அவன் வீட்டுக்குள்ள வந்த முதல் வாரத்துல ரெண்டாவது வாரத்துல எல்லாம் சௌந்தர்யாக்கான ஓட்டுகள் தான் அவங்களை காப்பாத்திச்சு. கண்டிப்பா நம்ம சொல்லி ஆகணும், சௌந்தர்யாக்கான ஓட்டு தான் நம்ம ரயான் அவர்களை காப்பாத்திச்சு. இருந்தாலுமே இங்க எனக்கு ஒரு டவுட் இருக்கு. சொல்றாங்களா சொல்லும் போது டக்குன்னு அங்க இருந்து சொல்றான், யார் சாச்சனா சொல்றாங்க, ஆமாமா அது டிடிஎஃப் மட்டும் வாங்கலன்னா அவன்லாம் அப்பவே அவுட் ஆயிருப்பான். உங்களுக்கு தெரியும்ல, அவன் எப்படி இந்த வீட்டுல இவ்வளவு நாள் இருந்தான்னு உங்களுக்கு தெரியும்ல, கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு இங்க இருந்து ஆர்னோ சொல்றப்பல எனக்கு தெரியல நீங்க என்ன சொல்றீங்க, அவன் டிடிஎஃப் வின் பண்ணிட்டான்ல, இதுக்கப்புறம் அவன் எதுக்கு வெளியே போனோம் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது டிடிஎஃப் வின் பண்றதுக்கு முன்னாடி அவன் ஒண்ணு பண்ணான். எப்படி டிடிஎஃப் வின் பண்றதுக்கு முன்னாடி ஒண்ணு பண்ணான், ஒரு சில பேர் கூட சேர்ந்துருந்தான், அதனால மட்டுமே அவனை காப்பாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னோன்னே அப்படியா என்ன சொல்றீங்க எனக்கு தெரியலன்னு சொல்லி ஆர்னோ முழிக்கும் போது இங்க ஓப்பனா சொல்லியாச்சு, ஆமா அதுதான் உண்மை, அப்படிதான் அவன் காப்பாற்றப்பட்டான், சௌந்தர்யா கூட இருக்க போய் தான் அவனை காப்பாத்தினாங்க, இல்லைன்னா காப்பாத்திருக்க மாட்டாங்கன்னு சொல்லி சாச்சனா சொல்றாங்க. அதுக்கு அங்க இருந்து வர்ஷினியும் ஆமான்னு சொல்றாங்க, இங்க இருந்து சுனிதாவும் ஆமான்னு சொல்றாங்க. இதுல சுனிதா கிட்ட வர்ஷினி கிட்ட சாச்சனா கிட்ட எல்லாம் நான் ஒரு கேள்வி கேட்கணும். நீங்க தானே வீட்டுக்குள்ள வந்து பெருசா ஏதோ சௌந்தர்யாக்கு வந்து ஆர்கானிக் ஓட்டே இல்லைன்னு சொன்னீங்க, அப்ப ஆர்கானிக் ஓட்டே இல்லாத ஒரு நபரோட ஓட்டுகள் எப்படி இன்னொரு நபரை காப்பாத்தும்? ஆர்கானிக் ஓட்டுகள் இல்லைன்னா அப்ப என்ன சொல்ல வரீங்க? எல்லாமே காசு கொடுத்து வாங்கினதானே சொல்ல வரீங்க, காசு கொடுத்தானே வாங்கினதா சொல்ல வரீங்க. அப்ப காசு கொடுத்து வாங்கின ஓட்டுகளா இருந்தா அது ஏன் ரயானுக்கு போகும்? ரயானுக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, அது ஏன் ரயானுக்கு போச்சு அப்படின்னு சௌந்தர்யா வந்து அவங்க சொந்த காசை போட்டு ரயானை காப்பாத்துவாங்களா என்ன? இல்ல எனக்கு புரியல நண்பர்களே, இது என்ன புதுசா இருக்கேன். அதாவது சௌந்தர்யாவுக்கு நல்ல சப்போர்ட் இருந்துச்சு, அந்த சப்போர்ட் பேசஸ் தான் ரயானை காப்பாத்தின்னு சொன்னா பரவாயில்ல. இவங்க வீட்டுக்குள்ள வந்த முதல் நாளே சொல்லிடுவாங்களாம் ஆர்கானிக் ஓட்டே கிடையாது, எல்லாமே வேற வகையில வந்துச்சுன்னு சொல்லுவாங்களாம். அப்புறம் இவங்களே சொல்லுவாங்களாம் சௌந்தர்யாக்கான அந்த ஃபேன் பேஸ் தான் ரயானை வந்து காப்பாத்தினாங்கன்னு சொல்லுவாங்களாம். என்னங்க இது புரியல. அப்போ அப்போ பியூரா தெரியுதுல, பொறாம அப்படியே உச்சத்துல இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப பியூரா தெரியுது. உச்சத்துல அந்த விஷயத்த சொல்லியாச்சு, ரயான் இல்லாட்டினா அவன்லாம் அப்பவே வெளியே போயிருப்பான்னு சொல்லிட்டு சிம்பிளா ஒன்று சொல்லிட்டா. நீங்க எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க தெரியுமா, உங்க எல்லாரோட அவன் பெட்டரா தான் ஃபீல் ஆகுறான் எனக்கு. உங்க எல்லாரோட பயங்கரமா பேசுறான், உங்க எல்லாரோட நல்லா டாஸ்க் ஆடுறான். நீங்க நீங்க எதுக்கு யூஸ் ஆவீங்கன்னா இந்த மாதிரி பேசுறதுக்கு, இந்த மாதிரி ஒருத்தரை பத்தி பின்னாடி உட்காந்து குறை பேசி அவன் இப்படித்தான் அவன் இப்படித்தான் சொல்லி சொல்றதுக்கு மட்டும் தான் நீங்க யூஸ் ஆவீங்களே தவிர மத்தபடி டாஸ்க்லயோ எந்த ஒரு ஆட்டத்திலயோ நீங்க எதுக்குமே யூஸ் ஆக மாட்டீங்க அப்படிங்கிறது உண்மை. ஓகேவா? இதுல ஓப்பனா தெரிஞ்சிச்சு, அப்படியே பொறாமையின் உச்சத்துல இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால இந்த இடத்துல பார்க்க முடியுது. நீங்க சொல்லுங்க நண்பர்களே, உண்மையாவே ரயான் அவர்கள் உழைப்பே இல்லாம இவ்வளவு தூரம் சர்வே ஆயிருக்காரா, இல்ல அவருக்கான உழைப்பை போட்டு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கினது, டிக்கெட் ஃபினாலே வாங்கினதுலாம் அவருக்கான உழைப்பான்னு சொல்லி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஆனா எனக்கு வந்து இந்த புல்லட் வாங்கிட்டாப்ல முத்துக்குமார் அவருக்கும் கண்டிப்பா ஒரு பாராட்டுகளை போட்டு விட்டுருங்க. தலைவர் வந்து வாங்கிட்டாப்ல, அதுலயே ஓப்பனா சொன்னாங்க, கவனிச்சிங்களா, அப்பாவுக்கு புல்லட் வாங்கியாச்சுன்னு சொல்லிட்டு அவன் அப்படியே மைண்ட்ல வச்சுட்டே இருந்திருக்கான் ப்ரோ. ஸோ அந்த இடத்துல அவங்க அப்பாவுக்கு புல்லட் வாங்கியாச்சுன்னு சொல்லி ரொம்ப ஆனந்தப்படுறாப்ல. ஏன்னா இந்த இடத்துல அருண் அவர்களும் தனக்கான உழைப்பை நல்லா போட்டிருக்காப்ல. ஸோ அதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீட்டுல பார்க்கலாமா?